காரைக்கால் மீனவர்கள் இரண்டு பேர் மீது துப்பாக்கி சூடு, இலங்கை கடற்படை அட்டூழியம். இந்திய கடற்படைக்கு தகவல் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் இல்லை என மீனவர்கள் குமுறல். காரைக்கால் மாவட்டம் கிளிஞ்சல்மேடு மீனவ கிராமத்தைச் சேர்ந்த ஆனந்தவேலு என்பவருக்கு சொந்தமான விசைப்படகில் நேற்று முன்தினம் மாணிக்கவேல், தினேஷ், கார்த்திகேசன், செந்தமிழ் உள்ளிட்ட பதிமூன்று மீனவர்கள் கடலுக்குள் மீன் பிடிக்க சென்றனர். இன்று அதிகாலை கோடியக்கரைக்கு தென்கிழக்கு கடலில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கும் போது இந்திய கடல் எல்லையை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி படகை நோக்கி இலங்கை கடற்படையினர் துப்பாக்கி சூடு நடத்தியுள்ளனர். இதில் இரண்டு மீனவர்கள் யாழ்ப்பாணம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். படகின் உரிமையாளர் ஆனந்தவேலுவின் படகு ஏற்கனவே இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்ட நிலையில் மற்றொரு புதிய விசைப்படகும் சிறைபிடிக்கப்பட்ட சம்பவம் காரைக்கால் மாவட்ட மீனவர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட மீனவர்கள் மற்றும் மீன்பிடி விசைப்படகை மீட்டு தர மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மீனவ பெண்கள் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். மற்றொரு படகிலிருந்த மீனவர் இது குறித்து தெரிவித்த போது,
நேற்று இரவு நைட்டு பத்து மணி அளவில் கோடியக்கரை தென்கிழக்கு பகுதியில் வலை இழுத்து கொண்டிருந்தோம். இருபது விசைப்படகு காரைக்கால் சேர்ந்த இருபது விசைப்படகு வலை இழுத்து கொண்டிருந்தப்போ கா காரைக்காலை சேர்ந்த மெதிலன் போட்டு என்ற படகுகிட்ட வந்து ஸ்ரீலங்கா கடற்படை துப்பாக்கி சூடு பண்ணாங்க. துப்பாக்கி சூடு பண்ணி இரண்டு மீனவர்கள் மேலே துப்பாக்கி புல்லட் பாய்ஞ்சிருச்சு. பாயவும் நாங்கள் இருபது விசைப்படகும் வலையை வெட்டி விட்டு ஓடியாந்துட்டோம். அந்த கோடியாரை இழுத்துருந்தப்ப மெதிலன் என்ற போட்டில் மட்டும் வந்து நே இரண்டு நேவி வந்து ஏறிட்டாங்க. ஏறி இரண்டு பேருக்கு புல்லட் பாய்ஞ்சவும் எல்லாரையும் இழுத்துட்டு போயிட்டாங்க. புல்லட்டு பாய்ஞ்சவங்க என்ன ஆச்சுன்னு யாருக்கும் என்னன்னு தெரியல, தகவல் தெரியவில்லை. நம்ம நம்ம ஸ்ரீல இந்தியா நேவியை கூப்பிட்டு பார்த்தோம். நேவியை கூப்பிட்டு பார்த்தோம், லைனில் வரவே இல்லை. நாங்கள் எல்லாம் வந்து இங்கே காரைக்கால் இப்போ கிளிஞ்சல்மேடு மீனவர்கிட்ட தெரிவிக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் இங்கே வந்துட்டோம். பஞ்சாயத்தில் தெரிவிக்கணும். அவங்க எல்லாருக்கும் என்ன ஆச்சுன்னு என்னன்னு தெரியல. இதை.
முடக்குவாதம், மூலம் உள்ளிட்ட நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சை பெற ஸ்ரீவித்யா சித்தா மற்றும் வர்மா மருத்துவமனை, அரியலூர்.